இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னை அசோக் நகர் ஏழாவது அவென்யூவை சேர்ந்தவர் கலையரசன் என்பவர் தமிழரசி என்கின்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்திருக்கிறார். கடந்த ஒன்றரை ஆண்டாக கருத்து வேறுபாட்டால் இரண்டு பேரும் பிரிந்து வாழ்ந்து வந்தனர். இந்த நிலைமையில்தான் நடு ரோட்டில் வைத்து தமிழரசியின் தம்பிகள் கலையரசனை தீர்த்து கட்டினார்கள். இதன் பின்னணியை போலீசார் விசாரித்த போது மொத்த குடும்பத்திற்கும் இதில் தொடர்பு இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலைமையில் கலையரசனுடைய மனைவி தமிழரசி நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கிறார். அவருடைய மாமியாரை போலீசார் தேடி வருகிறார்கள். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் பேசி தீர்க்கப்படாமல் சண்டைகளால் தீர்க்கவே முடியாத அளவுக்கு மாறுகிறது. கணவன் மனைவி பிரச்சனை இரு குடும்ப பிரச்சனையாக மாறி கடைசியில் எல்லோருமே நிம்மதியில்லாத நிலைக்கு போகிறார்கள். அப்படிதான் சென்னை அசோக் நகரில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. சென்னை அசோக் நகர் ஏழாவது அவென்யூவை சேர்ந்த இருபத்தி மூணு வயது ஆகக்கூடிய கலையரசன் என்பவரும் அதே அசோக் நகர் புதூர் பதிமூணாவது தெருவை சேர்ந்த தமிழரசி என்கின்ற பெண்ணும் காதலித்து வந்துள்ளார்கள். ஒரு கட்டத்தில் இவர்கள் திருமணமும் செய்திருக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தது. மூணு வயதில் ஒரு குழந்தையும் இருக்கிறார். இந்த நிலைமையில்தான் கடந்த ஒன்றரை ஆண்டுக்கு முன்பு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது. இந்த கருத்து வேறுபாட்டால் இரண்டு பேரும் பிரிந்து வாழ்ந்து வந்தனர். இவருடைய இரு குடும்பத்திற்கும் இந்த கருத்து வேறுபாடு காரணமாக பகை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலைமையில்தான் கலையரசன் கடந்த ஆண்டு தமிழரசியின் சகோதரரான இருபது வயது ஆகக்கூடிய சக்திவேலை தாக்கியுள்ளார். இதனால் கலையரசனை பழிதீர்க்க இவருடைய மற்றொரு சகோதரர் சஞ்சய் என்பவர் திட்டம் போட்டாராம். இந்த சஞ்சய்க்கு வயது வெறும் பதினெட்டு. இதற்கிடையே காயமடைந்த சக்திவேல் சிகிச்சைக்கு பின்னர் குணமடைந்திருக்கிறார். இந்த நிலைமையில்தான் கடந்த ஜூன் பதினைந்தாம் தேதி அன்று அசோக் நகர் புதூர் எட்டாவது தெரு வழியாக கலையரசன் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை சஞ்சய், சக்திவேல் மற்றும் அவருடைய நண்பர் சுனில்குமார் ஆகிய மூன்று பேரும் வழிமறித்து சரமாரியாக அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பி சென்றதாக கூறப்படுகிறது. இதில் காயமடைந்த கலையரசன் உயிருக்கு ஆபத்தான நிலைமையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து அசோக் நகர் போலீசார் கொலை முயற்சி வழக்கின் கீழ் சஞ்சய், சக்திவேல், சுனில்குமார் ஆகிய மூன்று பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலைமையில்தான் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கலையரசன் உயிரிழந்தார். இதனையடுத்து கைதான மூணு பேர் மீது கொலை வழக்கு பாய்ந்தது. இந்த வழக்கில் கொலை செய்யப்பட்ட கலையரசனுடைய தாயார் உள்ளிட்ட உறவினர்கள் இந்த படுகொலைக்கு பின்னணியில் தமிழரசியும் அவருடைய ஆண் நண்பர் சரவணன் என்பவரும் மற்றும் தமிழரசியின் குடும்பத்தினரும் செயல்பட்டதாக அசோக் நகர் போலீசில் கலையரசினுடைய குடும்பத்தார் புகார் கொடுத்தனர். இது தொடர்பாகவும் அசோக் நகர் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். போலீஸ் விசாரணையில் கலையரசனுடைய கொலைக்கு சதித்திட்டம் தீட்டி பின்னணியில் இருந்து செயல்பட்டது தமிழரசியும் அவருடைய ஆண் நண்பர் சரவணனும் இருப்பதற்கான முகாந்திரம் இருப்பது தெரிய வந்தது. அவர்கள் இரண்டு பேரையும் போலீசார் விசாரணைக்கு அழைத்த போது தலைமறைவாகிவிட்டார்கள். இந்த நிலைமையில்தான் தமிழரசி நீதிமன்றத்தில் சரணடைந்தார். அவரிடம் நான்கு நாட்கள் போலீஸ் காவலில் வைத்து விசாரணை நடந்தது. இதில் அவருடைய தாயார் அறுபத்தைந்து வயதான சந்தியா என்பவரும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருப்பதாக கருதப்படுவதால் அவரையும் போலீசார் தேடி வருகிறார்கள்.
சென்னை அசோக் நகர் பகுதியே அதிர வைத்திருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை பற்றி போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.